பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக என வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வெளிப்படுத்தல் தொடர தொடங்கி நம்ம மூன்று அதிகாரத்தை முடிச்சிட்டோம். இன்னைக்கு வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரத்தை குறித்து நம்ம படிக்க போறோம். வெளிப்படுத்தல் ஒன்னாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரம், மூணாவது அதிகாரம் உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய ஆவிக்குரிய அறிவுக்கும் இது பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரம் மூணாவது அதிகாரத்துல அப்போஸ்தலனாகிய யோவான் இயேசு கிறிஸ்துட்ட செய்தியை வாங்கி முதல் நூற்றாண்டுல ஆசியாவில் அமைஞ்சிருந்த ஏழு பட்டணங்கள் இருந்த ஏழு கிறிஸ்துவின் சபையாருக்கு செய்திகளை சொல்றார். வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரத்துல இருந்துதான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய முக்கியமான செய்திகளை தொடங்குது. சரி, இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய முக்கியமான கருத்து என்ன, முக்கியமான செய்தி என்ன? இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் நம்மளை பயமுறுத்துறதுக்காக எழுதப்பட்டது கிடையாது. இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் எழுதப்பட்டதற்கான நோக்கம் என்ன? இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் எழுதப்பட்டதற்கான நோக்கம், இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவருக்குமே உபத்திரவத்தின் மத்தியில் இருக்கக்கூடிய, கஷ்டத்தின் மத்தியில் இருக்கக்கூடிய, சோதனையில் அகப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் எழுதப்பட்டதற்கான நோக்கம் ஆறுதலும் தைரியமும் உற்சாகமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதுதான் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை தேவன் நம்மளுக்கு கொடுத்ததற்கான நோக்கம். இந்த வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரத்திலிருந்து இருபத்தி ஓராவது அதிகாரம் வரைக்கும் நம்ம பார்க்க போற மிக முக்கியமான விஷயம் இதுதான். தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற உண்மையான கிறிஸ்தவர்களா இருக்கக்கூடிய நமக்கு தேவன் கொடுக்கக்கூடிய ஆறுதல், உற்சாகம், தைரியம். இந்த வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கு என்ன செய்தியை கொடுக்குது? இந்த வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன பலன், என்ன நன்மை அப்படிங்கிற கேள்வியை நீங்க மையமா வச்சு இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிரயோஜனமா இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு நீங்க இந்த வார்த்தைகளை ஷேர் பண்ணுங்க. வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரம். இந்த வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க வெளிப்படுத்தல் புஸ்தகம் உருவகம், உவமை அணி அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை மையமா வச்சு எழுதப்படும். உவமை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், போல அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும். உருவகம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை சொல்லி அந்த விஷயத்தோடு ஒப்பிட்டு இதே மாதிரிதான் அது இருக்கு அப்படின்னு சொல்றது. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓமைக்கும் உருவகத்திலையும் சொல்லப்பட்ட உதாரணங்களை நம்ம நேரடியான அர்த்தமா எடுத்துக்க கூடாது.
உதாரணத்துக்கு அந்த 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 பையனுடைய சத்தம் இடியே இருக்குது அப்படின்னா அந்த பையனுடைய வாயிலிருந்து இடி வரல, இது வந்து உருவகம். அந்த பொண்ணுனுடைய முகத்தை பார்க்கறதுக்கு தாமரை போல இருக்குது அப்படின்னா அது உவமை. அப்போ இந்த உருவகம் உவமை இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை நம்ம படிக்கணும். நாலாவது அதிகாரத்தை படிக்கணும். நேரடியான அர்த்தத்துல நம்ம எதையும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எடுத்துக்க கூடாது. வெளிப்படுத்தல் புஸ்தகம் நாலாவது அதிகாரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்த நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். பிலிப்பியர் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் இருபதாவது வசனம், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வசனம் நம்மளுடைய குடியிருப்பை பத்தி பேசியிருக்கு. கிறிஸ்தவர்களா இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளா இருக்கக்கூடியவர்களுடைய இடத்தை பத்தி பேசியிருக்கு. நம்மளுடைய இடம் எது அப்படின்னு இந்த வசனம் பேசியிருக்கு. பரலோகம் இல்லையா? அப்போ நாம் எல்லாருமே பரலோகத்துக்கு சொந்தமானவங்க அப்படின்னு காட்டுது. நம்ம இந்த பூமியில வாழ்ந்தாலும் நம்ம இந்த பூமிக்கு சொந்தமானவங்க கிடையாது, நம்ம பரலோகத்துக்கு சொந்தமானவங்க. பரலோகத்துல வாசமா பண்றது யாரு? தேவன். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனம், தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். இந்த இடத்துல இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அப்படிங்கிறது பிசாசு அடையாளப்படுத்துது. அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய அதிபதியா, அந்தகார லோகாதிபதியா இருக்கிறது யாருன்னா பிசாசு. நம்ம பரலோகத்துக்கு சொந்தமானவங்க. இந்த பூமியில நம்ம தற்காலிகமா வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய குடியிருப்பு பரலோகத்துல இருக்கு. இந்த பூமியினுடைய அதிபதி யார் அப்படின்னா பிசாசு. இந்த பிசாசு அவனுடைய பிள்ளைகளை வச்சு தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவத்தை கொடுத்துட்டே இருக்கிறான், கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கிறான். பரலோகத்துக்கும் பூமிக்குமான யுத்தம் நடந்துட்டு இருக்கு. அதாவது தேவனுடைய பிள்ளைகளும் பிசாசும் பிசாசினுடைய சேனையும் யுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கடைசியில இதுல யார் ஜெயிக்க போறது அப்படின்னா தேவனுடைய பிள்ளைகள், தேவனை சார்ந்து இருக்கக்கூடியவங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவங்க தான் இந்த யுத்தத்துல ஜெயிக்க போறாங்க. இந்த வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த வசனத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. தானியேல் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல, பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள், அவர் தமது சித்தத்தின்படி வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றான். இந்த வார்த்தை வரலாற்றில மிகப்பெரிய ராஜாவா இருந்த நேபுகாத்நேச்சார் சொன்ன வார்த்தைகள். அதாவது தேவன் இருக்கிறாரு, அவர் பரலோகத்துல இருக்கிறாரு. அந்த பரலோகத்துல இருக்கிற தேவன் அவருடைய சித்தத்தின்படி எல்லாத்தையும் செய்யறாரு. அவரை பார்த்து நீங்க ஏன் இதை செய்யறீங்க அப்படின்னு ஒருத்தரால் கேட்க முடியாது. அப்படி கேட்கிற ஒரு மனிதன் இந்த பூமியில கிடையாது. அதாவது இந்த பூமியில நடக்கிறதோ பரலோகத்துல நடக்கிறதோ எல்லாமே தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறது. அவர் தான் எல்லாத்தையும் நடத்துறாரு, அவர் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறார். எல்லா கட்டுப்பாடுகளுமே அவர் கையில இருக்கு. அவர் தான் ஓட்டுநர்.
இந்த விஷயத்தை நீங்க மையமா வச்சுட்டு வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரத்தை படி. வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், இவைகளுக்கு பின்பு. இந்த இடத்துல இவைகளுக்கு பின்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, எவைகளுக்கு பின்பு? அதாவது வெளிப்படுத்தல் ரெண்டாவது அதிகாரம் மூணாவது அதிகாரத்துல ஏழு சபைகளுக்கு கொடுத்த செய்திகளுக்கு பிறகு பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்கால சத்தம் போல என்னோட பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. இந்த நாலாவது வசனத்தை, நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பரலோகத்துல திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன் அப்படின்னா உண்மையாகவே ஒரு வாசலை யோவான் பார்த்தாரா அப்படின்னா இல்ல. யோவான் வந்து தரிசனத்தை பார்த்துட்டு இருக்காரு. வெளிப்படுத்தல் ஒன்னாவது அதிகாரத்துல யோவான் வந்து பத்மோ அப்படிங்கிற தீவுல இருக்கும்போது அவர் தரிசனத்தை பார்த்தார், அவர் ஆவிக்குள்ளானார். அதே மாதிரி தான் இந்த இடத்துல யோவான் வந்து ஒரு பரலோகத்தில் திறக்கப்பட்ட வாசல் அப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கிறாரு. இந்த இடத்துல வாசல் அப்படிங்கிறது ஒரு காட்சியினுடைய ஆரம்பத்தை அடையாளப்படுத்துது. நீங்க ஒரு கதவு உங்களுக்கு ஒரு ஒரு கதவு திறக்கப்பட்டிருந்தாதான் அந்த வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரிதான் பரலோகத்துல கதவு திறக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது யோவானுக்கு காண்பிக்கப்பட வேண்டிய முக்கியமான காட்சிகளை இது காட்டுது. தொடர்ந்து இங்க பாருங்க, எக்காலம் சத்தம் போல அப்படின்னு படிக்கிறோம். இது உண்மையான எக்காலம் கிடையாது, எக்கால சத்தத்தை போல இருந்தது. எக்கால சத்தம் எதுக்காக பயன்படுத்துவாங்க? அந்த காலத்துல மக்களை எச்சரிக்கிறதுக்காகவும் கவனத்தை இழுக்கிறதுக்காகவும் ஒருமனப்படுத்துறதுக்காகவும் முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காகவும் எக்கால சத்தத்தை ஊது எக்கால சத்தம் ஊதப்படும். அப்ப இந்த இடத்துல யோவான் எக்கால சத்தத்தை போல ஒரு சத்தத்தை கேட்கிறாரு அப்படின்னா ஒரு கவனத்தை இங்க செலுத்து, முக்கியமான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இதை காட்டுது. இங்க ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. இவைகளுக்கு பிறகு அப்படின்னா யோவான் இந்த நிருபத்தை எழுதும் போது கிபி தொண்ணூத்தஞ்சுல இருந்து தொண்ணூத்தி ஆறுக்குள்ள இந்த நிருபத்தை எழுதுறாரு. இதுக்கு பிறகு எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை யோவானுக்கு தேவன் காண்பிக்கிறார். அதாவது இது நம்மளுடைய எதிர்காலத்துல நடக்க போற காட்சிகளை இதை சொல்லலை. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இதுக்கு பிறகு நடக்கக்கூடிய காட்சிகள் இதை சொல்லாம யோவானுடைய காலத்துல முதல் நூற்றாண்டுல வாழ்ந்த சபையார்கள் சபையாருக்கு அவங்களுடைய காலத்துல எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை இங்க சொல்றார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். வெளிப்படுத்தல் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், உடனே ஆவிக்குள்ளானேன். கவனிச்சிங்களா? இங்க யோவான் உடனே ஆவிக்குள்ளாகிறார். இதுதான் வெளிப்படுத்தல் ஒன்னாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல நம்ம படிச்சிருப்போம். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்காலம் சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன்.
இங்க வெளிப்படுத்தல் ஒன்னாவது அதிகாரத்துல யோவானுக்கு என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரத்துல இந்த வசனத்திலே நடக்குது. இந்த இடத்துல மறுபடியும் யோவான் என்ன பண்றாருன்னா ஆவிக்குள்ளாகிறார். அதாவது யோவானுடைய சரீரம் எங்க இருக்கு? யோவானுடைய சரீரம் பத்மூல இருக்கு இல்லையா? அவருடைய மனசும் அவருடைய உள்ளமும் எங்க இருக்கு? பரலோக தரிசனத்துல இருக்கு. வெளிப்படுத்தல் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் மூணாவது வசனம், ஆவிக்குள் என்னை வனாந்திரத்திற்கு கொண்டு போனான், அப்பொழுது ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூசணமான நாமங்களால் நிறைந்ததுமான அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அதான் இந்த இடத்துல யோவான் எங்க இருக்கிறார்? வனாந்திரத்துல இருக்கார். அதாவது ஆவிக்குள்ளாக ஒரு வனாந்திரத்துல இருக்காரு. ஆனா அவருடைய சரீரம் எங்க இருக்கு? பத்மூல இருக்கு. அப்போ யோவான் சரீர பிரகாரமா பரலோகத்துக்கு போய் பார்க்கல, ஆனா அவருடைய மனமும் அவருடைய உள்ளமும் பரலோகத்தினுடைய காட்சியை பார்த்தது. ஆனா அவருடைய சரீரம் பத்மு தீவுல தான் இருந்தது. வெளிப்படுத்தல் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல, அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. இந்த காட்சியை படிக்க படிக்க உங்களுடைய மனசுல உங்களுடைய சிந்தனைகளை இந்த காட்சிகளை உருவாக்கி பாருங்க. யோவான் ஆவிக்குள்ள ஆறாரு, பரலோகத்துல ஒரு வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. யோவான் ஆவிக்குள்ள ஆறாரு. ஆவிக்குள்ள ஆகும்போது வானத்துல, அதாவது பரலோகத்துல ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருக்கு. உண்மையான சிங்காசனம் சிங்காசனமா அப்படின்னா இது உருவகம். சிங்காசனம் அப்படிங்கிறது அந்த சிங்காசனத்தில் யார் உட்கார்ந்து இருப்பா? பொதுவாக சிங்காசனம்ங்கிறது யார் உட்கார்ந்து இருக்கிற இடம்? ராஜாக்கள் உட்கார்ந்து இருக்கிற இடம் இல்லையா? வானத்தில் அப்படின்னா, பரலோகத்தில் அப்படின்னா எல்லாவற்றிற்கும் மேலான இடம் பரலோகம் தான். வானங்களின் வானம் தான் பரலோகம். அப்போ பரலோகத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கும்போது இது எல்லா அதிகாரத்தை விட மேலான அதிகாரத்தில் இருக்கிற ஒரு இடத்தை காட்டுது. அதாவது சிங்காசனம் அப்படிங்கிறது ராஜாக்கள் உட்காரக்கூடிய இடமா, அதிகாரத்தை காட்டக்கூடிய இடமா இருக்கு இல்லையா? இப்போ வானத்தில் வைக்கப்பட்ட சிங்காசனம்ங்கிறது எல்லா சிங்காசனத்திற்கும் மேலான சிங்காசனம், அது மகா பெரியவர் உட்காரக்கூடிய சிங்காசனம். அப்போ இந்த சிங்காசனம் யாருடைய சிங்காசனம் அப்படின்னு நீங்க கணிச்சிருப்பீங்க. வெளிப்படுத்தல் நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் தொடர்ந்து அந்த சிங்காசனத்தில் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். மூணாவது வசனம், வீற்றிருந்தவர் பார்வைக்கு வஞ்சிர கல்லுக்கும் பதும ராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். இப்போ யோவான் காட்சி பார்த்துட்டு இருக்கும்போது சிங்காசனத்தில் ஒருத்தர் வீற்றிருக்கிறாரு, உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாருன்னா வஞ்சிர கல்லுக்கும் பதும ராகத்துக்கும் ஒப்பா இருக்கிறார். அதாவது இந்த கல்லு தான் சிங்காசனத்தில் உட்கார்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லாம, நான் உட்கார்ந்து இருக்கவரை பார்த்தேன், அவர் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தார் அப்படின்னா வஞ்சிர கல்லுக்கும் பதும ராகத்துக்கும் ஒப்பா இருந்தார். இந்த ரெண்டு கற்களுமே பூமியில விலை உயர்ந்த கற்கள், விலை மதிப்பு இல்லாத கற்கள். இந்த இடத்துல தேவனை பத்தி பா பேசும்போது தேவனுடைய உருவத்தைங்க சொல்ல முடியாது, ஏன்னா தேவனுக்கு உருவம் கிடையாது. யோவான் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல தேவன் ஆவியா இருக்கிறார் அப்படின்னு படிக்கிறோம். அப்போ தேவனுடைய மகத்துவத்தையும் அவருடைய தன்மையும் காட்டுறதுக்கு விலையேற பெற்ற கற்களுக்கு யோவான் ஒப்பிட்டு பேசியிருக்கார். தொடர்ந்து பாருங்க, அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது, அது பார்வைக்கு மரகதம் போல் தோன்றிற்று.
அடுத்தது சிங்காசனத்தை சுற்றி அவர் எதை பார்க்கிறாருன்னா வானவில பார்க்கிறார். வேதாகமத்துல வானவில் அப்படிங்கிறது எதை அடையாளப்படுத்துது உங்களுக்கு தெரியுமா? தேவன் நோவாவினுடைய காலத்துல இந்த உலகத்தை அழிக்கும் போது மலையை வர வச்சிருப்பார். இனி மலையை வைத்து இந்த உலக தண்ணியை வைத்து இந்த உலகத்தை அழிக்கக்கூடாது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு ஒரு அடையாளத்துக்கு ஒரு உடன்படிக்கையா தேவன் வானவில கொடுத்திருப்பார். அப்ப இந்த வானவில் அப்படிங்கிறது தேவனுடைய உடன்படிக்கையை காட்டக்கூடியதா இருக்குது. அதாவது தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறாரு, அவர் மகத்துவம் உள்ளவரா விலையேற பெற்றவரா இருக்கிறாரு. அவருடைய சிங்காசனத்தை சுற்றி உடன்படிக்கை இருக்குது அப்படின்னா தேவன் தேவனுக்கும் தேவன் மனிதர்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கார். வேதாகமத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தேவன் மனிதர்களோடு நிறைய உடன்படிக்கை பண்ணியிருக்கார். ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணியிருக்காரு, பிதாக்களின் காலத்தில் உடன்படிக்கை பண்ணியிருக்காரு, மோசேயினுடைய காலத்துல நியாயப்பிரமாணம் அப்படிங்கிற உடன்படிக்கை கொடுத்தாரு, புதிய ஏற்பாட்டின் காலத்துல புதிய ஏற்பாடு அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கை கொடுத்திருக்காரு. இது தேவன் உடன்படிக்கை கொடுத்தா அதன்படி அவர் செய்வார் அப்படிங்கிறத காட்டுது. நம்மளுடைய உடன்படிக்கையும் நமக்கான உடன்படிக்கையும் தேவனுக்கான உடன்படிக்கையும் சிங்காசனத்துல இருக்கு. நாலாவது வசனம் பாருங்க. அந்த சிங்காசனத்தை சூழ இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருந்தன. அடுத்த காட்சியை பார்க்கும்போது அந்த சிங்காசனம் இருந்தது, அந்த சிங்காசனத்தை சுற்றி இருபத்தி நாலு சிங்காசனங்கள் இருந்தது அப்படிங்கிறாரு. அந்த இருபத்தி நாலு சிங்காசனத்திலையும் யார் உட்கார்ந்திருக்கா அப்படின்னு பாருங்க. நாலாவது வசனத்துல இருபத்தி நான்கு மூப்பர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடிகள் சூடி அந்த சிங்காசனின் மேல் உட்கார்ந்து இருக்கிறதை கண்டேன். அடுத்தது யோவான் பார்க்கும்போது இருபத்தி நாலு சிங்காசனத்தை பார்க்கிறாரு. இந்த இருபத்தி நாலு சிங்காசனத்திலையும் இருபத்தி நாலு மூப்பர்கள் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க வெண்வஸ்திரம் தரிக்கப்பட்டவங்களாகவும் அவங்களுடைய தலையில பொன் கிரீடம் சூடப்பட்டதாகவும் இருக்கு. இது எதை அடையாளப்படுத்துது? இந்த இருபத்தி நாலு மூப்பர்கள் அப்படிங்கிறது யார்?
சத்தியத்தை தெளிவாகவும் எளிமையாகவும் சத்தியமாகவும் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளவும். எங்களிடம் ஆவிக்குரிய புத்தகங்களும் விளக்க உரையும் டிராக்குகளும் இருக்கின்றன. எங்களை தொடர்பு கொள்வதன் மூலமாய் இலவசமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Brother Celine nine seven nine zero two three four five eight three மற்றும் seven eight four five zero two one eight eight three.